இப்போப்பா நம்ம வீட்டில் வந்து வெஜ்ஜு குருமா வைக்க போகிறோம்ப்பா. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் எடுத்து நான் வந்து பட்டாணி ஊற போட்டிருக்கேமே, அதை வந்து இப்போ வேக போட்டுக்குருவோம். ஏன்னா நல்ல தண்ணியாக ஊற்றி ஊற போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு இப்போ 3 விசில் வரவும் நம்ம பார்த்துக்குருவோம். இப்போ வெஜ்ஜு குருமா வைக்க போகிறோம்லப்பா, பச்சை பட்டாணி நம்ம ஊற போட்டு வேக வச்சுருக்கோம்ல, அதுக்கு தேவையானது இப்போ அரைக்க போகிறோம். இவ்வளோ காமுடி தேங்காய் எடுத்துருக்கோம், அதை போட்டுக்குருவோம். பெருஞ்சீரகம் வந்து 1 ஸ்பூன்ப்பா. நம்ம கசகசா வந்து 10 கிராம். கசகசா அதிகமாக வச்சா தான் வெஜ்ஜு குருமாவுக்கு நல்லாயிருக்கும். அதை போட்டுக்குவோம். முந்திரிப்பா ஒரு 10-15 எடுத்திருக்கோம். இதெல்லாம் எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம பச்சை பட்டாணி வேக போட்டோம்லப்பா, 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அது எப்படின்னு தாளிக்கிறது பார்த்துக்குவோம். சட்டி காய்ச்சிப்பா. இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு 50 கிராம் ஊற்றிக்கிறோம்ப்பா எண்ணெய். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சு. ரெண்டே ரெண்டு ஏலக்காய்ப்பா வெஜ்ஜு குருமாவுக்கு, 2 நட்சத்திரம், 2 பட்டை, 2 கிராம்பு, கல்பாசி இது தேவையானது. இப்போ ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை எண்ணெயில் போட்டுருவோம். இதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இது நல்லா வதக்கிடுவோம். அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நல்லா இவ்வளோ பெரிய தக்காளி வந்து நம்ம வந்து 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் நறுக்கி, அதை போட்டுக்குவோம்.
தக்காளி வந்து ஓரளவுக்கு மசிகிற அளவுக்கு வேகணும்ப்பா. அப்போ தான் வெஜ்ஜு குருமா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொலகொலப்பாக. ஏற்கனவே நம்ம பயரில் உப்பு போட்டு லைட்டாக வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து லைட்டாக இத்தனை ஓன் மட்டும் நம்ம தூள் உப்பு இத்தனை மட்டும் போட்டுக்குவோம். பத்தாட்டினா அடுத்து போட்டுக்குவோம். இதுக்கு தேவையானது புதினாப்பா, அதை போட்டுக்குவோம். ஏன்னா கொத்தமல்லி. நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து 2 ஸ்பூன் இருக்குது, அதை நம்ம ஊற்றிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு தான் போடுறேன், சின்ன வெங்காயம் போடலை வெஜ்ஜு குருமாவுக்கு. அது நல்லா வதக்கிடுவோம். பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன்ல வெஜ்ஜு குருமாவுக்கு. இப்போ வந்து தனி மிளகா பொடி ஒரு ஆன் பண்ணுறியா? இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து ஒன்று எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டு வதக்கிடுவோம். கேரட்டு வந்து ரெண்டே ரெண்டு கேரட்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், மீடியமானது, அதையும் போட்டுக்கிடுவோம். பீன்ஸ் வந்து ஒரு 7-8 எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் வெஜ்ஜு குருமாவுக்கு, அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா வதக்கிடுவோம்ப்பா. இப்போ இஞ்சி பூண்டு வாடை நம்மளுக்கு ஓரளவுக்கு போயிடுச்சுப்பா. இப்போ வந்து ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுருவோம். இப்போ கசகசா, பெருஞ்சீரகம், தேங்காய், முந்திரி எல்லாமே எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். இந்த செம்பில் ஒரு செம்பு தண்ணி எடுத்துருக்கோம்ப்பா, அதை ஊற்றிக்கிடுவோம். அதுக்கு தேவையானது. இப்போதைக்கு அரை செம்பு ஊற்றிருக்கேன் நான். இப்போ உப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா. இப்போ இது மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம்ப்பா.
இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு குருமா ரெடியாக இருக்குப்பா. நம்ம வந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம்ப்பா. வெஜ்ஜு குருமாவுக்கு 3 விசில் வரவும் எடுத்துக்கலாம். இப்போ வெஜ்ஜு குருமா வந்து நம்ம 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்ப்பா. இந்த அளவுக்கு நம்ம வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இந்த பவுலில் ஊற்றிடுவோம்ப்பா. எங்கள் வீட்டில் வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.